ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் Dora World. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் காலையிலே பல்லாங்குழி விளையாடலான்னு எடுத்தேன். ஸோ என்ன இன்றைக்கி வீடியோ போடலான்னு யோசிச்சிட்டே இருக்கும் போது சரி இந்த பல்லாங்குழியை பற்றியே பேசிடலான்னு தான் இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் விளையாட சொல்லித்தாங்க. இது விளையாடுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். எப்போ பார்த்தாலும் ஃபோனு, டிவி, லேப்டாப்பே பார்த்துட்டு இருக்காமல் இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுமே நீங்கள் விளையாண்டிங்கன்னா உங்கள் மைண்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ப்ளஸ் தலை வலிக்காமல் இருக்கும். இந்த ஃபோன் பார்க்குறதுனால நிறைய பேருக்கு தலைவலி வருது, நிறைய சைடு எஃபெக்ட் வருது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த பல்லாங்குழி வந்து தடுக்கும். நீங்கள் வந்து ஜாலியாக இதை விளையாடலாம். இது ஒருத்தர் கூட விளையாடலாம், ரெண்டு பேர் தான் விளையாடணுன்னா கிடையாது. ஒருத்தர் கூட நல்லாவே விளையாடலாம். மன அழுத்தம் வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ நல்லா ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக இந்த கேமை நீங்கள் விளையாடலாம். ஸோ ரொம்ப என்டர்டெயின்மெண்ட். இது வந்து ரெண்டு பேர் விளையாடுற விளையாட்டு தான். பட் ஒருத்தர் விளையாண்டா கூட செம்மையாக இது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து இந்த சேனலில் நிறைய நான் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.